வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் DELETE பண்ண ஃபோட்டோவை ரெண்டே நிமிஷத்தில் எந்த ஒரு ஆப்பும் இல்லாமல் Retrieve பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஒரு யூடியூப் சேனலில் பார்த்துருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு ஆப்போ இல்லை எந்த ஒரு சாஃப்ட்வேரும் இல்லாமல் நீங்கள் DELETE பண்ண Photos எல்லாத்தையுமே வந்து உங்களோட மெமரி கார்டில் வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகுது. அந்த ஃபைலை வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் எத்தனை ஃபோட்டோ DELETE பண்ணியிருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஃபோட்டோ DELETE பண்ணியிருந்தாலும் சரி, அந்த ஃபோன் வாங்கினதுலேருந்து அந்த Photos எல்லாத்தையுமே வந்து நீங்கள் Retrieve பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது உண்மையில் அப்படி தானா? அது ஆக்சுவலாக நம்ம DELETE பண்ணுற Photos எல்லாம் வந்து அந்த இடத்துல ஸ்டோர் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணுறதுக்கான இந்த வீடியோ நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க, அது உண்மையா இல்லையா, உண்மையாகவே வந்து நம்ம வந்து DELETE பண்ண Photos எல்லாம் வந்து அங்கே தான் ஸ்டோர் ஆகுதா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிக்கங்க. ப்ளஸ் அந்த பெல் சிம்பலையும் அழுத்தி நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ அந்த யூடியூப் சேனலில் சொல்லி இந்த ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃபைல் மேனேஜரை ஓப்பன் பண்ணிக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஃபைல் மேனேஜர் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ES file மேனேஜரை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட டாப்பில் இருக்கிற இந்த 3 லைனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷோ ஹிடன் ஃபைல்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் எனேபிள் பண்ணணும். எனேபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட இன்டர்னல் மெமரி கார்டை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் வந்து அதை எனேபிள் பண்ணிட்டேன். எனேபிள் பண்ணிவிட்டு இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட கேமரா ஃபோல்டர் அப்படின்ற ஒரு இருக்கும்ல, அதாவது DCIM சொல்லிட்டு உங்களோட கேமரா ஃபோல்டர் இருக்கும். ஸோ இந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து என்ன இருக்கும்னா தம்ப்நெயில்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஐ மீன் ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே நிறைய Photos இருக்கும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் வந்து இதை வந்து ரீநேம் பண்ணிக்கங்க. உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ வந்து அதை ரீநேம் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரி, நான் ஜஸ்ட் ரீநேம் பண்ணுறேன். ரீநேம் பண்ணிட்டு ஜஸ்ட் ரீநேம் பண்ணாமல் அந்த டாட்டுன்ற அந்த ஃபோல்டரை டாட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு தம்ப்நெயில் அப்படியே விட்டுறேன். தம்ப்நெயில்ஸ்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது உள்ளே வந்து நிறைய Photos வந்து இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதில் உண்மையிலே பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட Photos DELETE பண்ண எல்லா ஃபோட்டோஸுமே வந்து இதில் இருக்கும். ஸோ உண்மையாகவே வந்து நம்ம DELETE பண்ண Photos எல்லாமே இதில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த தம்ப்நெயில்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கேலரி வந்து ஓப்பன் பண்ணுவீங்களா, கேலரி ஓப்பன் பண்ணும்போது கேலரியில் இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன Photos உங்களோட நீங்கள் எடுத்த Photos வந்து சின்ன சின்ன டைல்ஸ் மாதிரி பார்ப்பீங்க. இதுதான் வந்து தம்ப்நெயில்ஸ்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த தம்ப்நெயில்ஸ் எது கிரியேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஃபோட்டோக்கும் உங்களோட ஃபோட்டோவை வந்து வியூ பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து கேலரியில் கிடையாது, இன்டர்னல் ஸ்டோரேஜில் இருக்குது. இந்த தம்ப்நெயில் என்ன பண்ணுவோம்னா உங்களோட இன்டர்னல் ஸ்டோரேஜில் இருக்கிற ஃபோட்டோ வந்து லிங்க் பண்ணுறது தான் இதனோட வேலை, சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் தம்ப்நெயிலை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபோட்டோக்கான அந்த அந்த ஐ மீன் தம்ப்நெயிலுக்கான அந்த ஃபோட்டோ வந்து உண்மையான ஃபோட்டோ நீங்கள் எங்கே ஸ்டோர் ஆயிருக்கோ அந்த ஃபோட்டோ வந்து தான் ஓப்பன் ஆகும். ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி தம்ப்நெயில்ஸ் வந்து க்ரியேட் பண்ணும். அதாவது கேலரின்ற ஆப் வந்து இந்த மாதிரி தம்ப்நெயில்ஸ் க்ரியேட் பண்ணும். இந்த தம்ப்நெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து எங்கே ஸ்டோர் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாட் தம்ப்நெயில் அப்படிங்கிற அந்த ஃபோல்டரில் தான் வந்து ஸ்டோர் ஆகும். நீங்கள் வழக்கமாக உங்களோட ஃபோட்டோ வந்து நீங்கள் DELETE பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்கள் ஃபோட்டோ, அதாவது நீங்கள் எடுத்த ஃபோட்டோ DELETE ஆகும்னு தவிர்த்து இந்த மாதிரி க்ரியேட் பண்ண தம்ப்நெயில் வந்து DELETE ஆகாது, சரிங்களா? ஸோ அப்படி DELETE ஆகாதனால நீங்கள் எப்போ வந்து இந்த டாட் தம்ப்நெயில்ஸ் அப்படிங்கிற அந்த ஃபோல்டர் வந்து ஓப்பன் பண்ணுறீங்களோ நீங்கள் எடுத்த ஃபோட்டோ எல்லா ஃபோட்டோவோட தம்ப்நெயிலும் அதில் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து என்னென்ன Photos வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஓவராலாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத விட நீங்கள் வந்து இதில் வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாவே அதனோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து பிக்சலடாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரிஜினல் ஃபோட்டோவோட குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எடுத்து அதை நீங்கள் DELETE பண்ண Photos எல்லாமே வந்து இங்கே தான் வந்து ஸ்டோர் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இது மாதிரி ஸ்டோர் ஆகிறதுல இதுக்கான தம்ப்நெயில் தான் வந்து இங்கே ஸ்டோர் ஆகுமே தவிர்த்து உங்களோட DELETE பண்ண Photos வந்து இங்கே ஸ்டோர். இது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நீங்கள் என்ன ஃபோட்டோ எடுத்தீங்க, இல்லை ஏதாவது எடுத்து ஏதாவது நம்ம DELETE பண்ணிட்டோமா, இல்லை வந்து அதில் இருக்க இன்ஃபர்மேஷன் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கான தான் மட்டும் இந்த தம்ப்நெயில் வந்து ஒர்க் ஆகும். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களை DELETE பண்ண Photos வந்து அதே குவாலிட்டியில் வந்து ரெட்ரை பண்ணுறது வந்து வாய்ப்பே கிடையாது, சரிங்களா? இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா இது எப்போவுமே DELETE ஆகாது அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த அந்த ஃபோட்டோ நீங்கள் என்னென்ன ஃபோட்டோ எடுத்தீங்களோ அது அதனோட இம்ப்ரெஷன்ஸ் எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஐ மீன் அதனோட தம்ப்நெயில் எல்லாமே வந்து ப்ரிவியூ எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் என்ன ஃபோட்டோ என்றைக்கு எடுத்தீங்க அப்படிங்கிற விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா நீங்கள் க்ளீனிங் ஆப் எதனா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சில ஆப்ஸ் என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி தம்ப்நெயில்ஸை வந்து DELETE பண்ணுறதுக்கான ஆப்ஷன் சில ஆப்ஸில் இருக்குது, சில க்ளீனிங் ஆப்ஸில் வந்து இருக்குது. இன்கேஸ் நீங்கள் அப்படி DELETE பண்ணிட்டீங்கன்னா இந்த தம்ப்நெயில்ஸும் வந்து DELETE ஆகிடும். அப்போ வந்து உங்களுக்கான அந்த DELETE பண்ண ஃபோட்டோ வந்து ஈஸியாக வந்து ரெட்ரை பண்ணவே முடியாது, சரிங்களா? ஸோ அந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க ஒரு தவறான இன்ஃபர்மேஷன். அதாவது நீங்கள் DELETE பண்ண ஃபோட்டோ இந்த ஃபோல்டரில் தான் வந்து சேவ் ஆகுது அப்படிங்க சொல்கிறது விஷயம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன தகவல் வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஆக்சுவலாக வந்து அவங்க சொன்ன விஷயம் தான் தவறுன்னு சொல்கிறேனே தவிர்த்து மற்றபடி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அந்த சேனலில் வந்து நல்லாவே சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு தவறான விஷயம். அதாவது டெக்னாலஜி பற்றி தெரியாதவங்க நம்பிடுவாங்க, டெக்னாலஜி தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா இது பொய்யான விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ நான் க்ரியேட் பண்ணேன். நமக்கு இன்கேஸ் நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறோம் அப்படின்னா அது ஆத்தென்டிக்கேட்டான இன்ஃபர்மேஷனாக இருக்கணும். ப்ளஸ் வந்து அது வந்து ஒரு உண்மையான இன்ஃபர்மேஷன், கரெக்டான இன்ஃபர்மேஷனாக இருக்கணும் அப்படின்னு தான் என்னோடய நோக்கம். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் க்ரியேட் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன தகவல் எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போல் டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு Tech Guru Tamil YouTube சேனலை வந்து SUBSCRIBE பண்ணிங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.